Black and black bird, cute bird, குட்டி பறவை, பறக்க தெரியாது. So cute. பயமாக இருக்கா? அவங்க அம்மா கிட்ட எடுத்துமே விட்டுடணும். க்யூட் க்யூட். பறப்பீங்களா?
Uma, அந்த மாதிரி பண்ணு.
So cute. நீ இப்போதான் பறக்க கற்றுக்குது. அவங்க அம்மா கற்றுக் கொடுத்துன்னு இருக்காங்க பறக்கிறதுக்கு. மரத்துலேருந்து கீழே விழுந்துச்சு. ஒரு வீடியோ எடுத்துகிட்டு எடுத்து போய் விட்டுடலான்னு. So nice. செல்ல பறப்பையடா செல்ல தங்க. பற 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 பறந்து கட்டு. டேய் இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருங்க. ஐ, எனக்கு சர்ப்ரைஸ். இங்கே பாரு, இங்கே பாரு, மூக்கு பாரு, மூக்கு பாரு, மூக்கு பாரு. ஏ இங்கே வர, மூக்கு பாரு, எங்கே வர, மூக்கு பாரு. அழகாக பறக்குது. கையில் ஏறிக்கிச்சு. So cute. குட்டி பையன் பேர் என்ன? உங்கள் பேர் என்ன சொல்லுங்க? பிளாக் குட்டி பறவையே அம்மா கிட்ட போகிறீங்களா? எத்துமே விட்டுட்டு வரத்தாங்களா? ஓ, பூச்சி உக்காந்துக்குச்சு. சு சு சு. போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு. So so cute, so cute, nice. கையில் உக்காந்துக்குச்சு பாருங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது. So cute. போ, உங்கள் வீட்டுக்கு போ, உங்கள் வீட்டுக்கு போ. பறந்து போ. பறந்து போக மாட்டிங்களா? பறந்து போக மாட்டிங்களா? போனா சொல்கிறேன், வேகமாக போ போ போ, சீக்கிரம் போ.
ப்ளே பண்ணு, ப்ளே பண்ணு. அம்மா கிட்ட போல. ஐயோ, அம்மா கிட்டே போக மாட்டேங்குதே. அம்மா கிட்ட போக மாட்டீங்களா? என்னடா அது, அம்மா கிட்ட போக மாட்டேங்கிறாங்க. போங்க. <laughs> So cute.